Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான தயிர் வடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தயிர் வடை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் உளுத்தம் பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஐஸ் தண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்குங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு இருந்தால் தாங்க நம்ம வடை நல்லா வரும். அப்போ தான் தயிரில் ஊறி நல்லா சாஃப்டாக வருங்க. எல்லா பொருளும் மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு ஒரு சின்ன இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து அரை லிட்டர் கெட்டியான தயிரை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். புளிப்பு இல்லாத கெட்டியான தயிரை சேர்த்துக்குங்க. அப்போ தான் தயிர் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம வடை செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வடை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை வடையாக தட்டி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். வடை ரொம்பவும் செவக்கணும் அவசியம் இல்லைங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா வடையும் ஃப்ரை ஆனதும் ஒரு மிக்சிங் பவுலில் வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம வடையை சேர்த்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். எல்லா வடையும் இந்த மாதிரி டிப் பண்ணதும் இது ஃபில்டர் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பிளேட்டை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ண வடையை ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண தயிரை நம்ம வடையில் சேர்த்துக்கலாம்.
வடையில் முழுகிற அளவுக்கு இந்த மாதிரி தயிர் சேர்த்துக்குங்க. அப்போ தான் வடை ஊறி நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுத்து கொஞ்சமாக சில்லி பவுடர் இந்த மாதிரி தூவிக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, இதுக்கு மேலே மிச்சரியோ காரா பூந்தி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான தயிர் வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி தயிர் வடை செய்யாமல் இந்த மாதிரி ஹோட்டல் சுவையில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். இது வெயில் நேரத்துக்கு ஏற்ற சூப்பரான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.